பொள்ளாச்சி ஆனைமலை தாலுகா பகுதியில் இளநீர் விலை ஒரு ரூபாய் குறைக்கப்பட்டதாக ஆனைமலை இளநீர் தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீனிவாசன் தெரிவித்ததாவது: கடந்த ஒரு வார விலையுடன் ஒப்பிடுகையில் இந்த வாரம் நல்ல தரமான குட்டை நெட்டை வீரிய ஒட்டு இளநீரின் விலை ஒரு ரூபாய் குறைக்கப்பட்டு ரூபாய் முப்பத்தி ஒன்று என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு டன் இளநீரின் விலை ரூபாய் பதிமூன்றாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது வட மாநிலங்களில் மழைப்பொழிவு குறைந்து வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் பொள்ளாச்சி பகுதியில் இளநீர் அறுவடை வேகமாக நடைபெற்று வருகிறது. இருப்பினும் சில வியாபாரிகள் விவசாயிகளிடமிருந்து பல்வேறு காரணங்களை கூறி குறைந்த விலைக்கு இளநீர் வாங்க முயற்சி செய்கிறார்கள் என தெரிவித்தார். அதே நேரத்தில் தேங்காய் விலை தற்போது கிலோவுக்கு ரூபாய் எழுபத்தி நான்கு மற்றும் ஒரு டன் ரூபாய் எழுபத்தி நான்காயிரம் என உயர்ந்துள்ளது. இதனால் தேங்காய் விலையை ஒப்பிடுகையில் இளநீர் விலை குறைந்தே உள்ளது எனவும் கூறினார். இளநீர் விலை குறைந்த நிலையில் விவசாயிகள் அறுவடையை ஓரிரு மாதங்கள் நிறுத்தி வைக்கலாம் எனவும், அதற்குள் ஈரியோபைட் சிலந்தி பூச்சி தாக்குதலில் இருந்து பயிரை பாதுகாக்க உரிய முறைகள் கையாள வேண்டும் எனவும் ஸ்ரீனிவாசன் அறிவுறுத்தினார்.